புரியுதா? மற்றவர்களுக்கு அது ஈடுபடாது. ஒரு நாள் எங்களுடைய பைபிள் காலேஜில் நாங்கள் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களுடைய ப்ரொஃபஸரை பார்த்து நாங்கள் சொன்னோம், சார் என்ன இருந்தாலும் அவர் யூதர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாரு, நம்மளெல்லாம் அவர் விரும்புறது கிடையாது அப்படின்னா. எதை வச்சு சொல்ற அப்படின்னாரு. இல்லை, யூதர்களை இவ்வளவு தூரம் ஆசீர்வதிக்கிறாரு, யூதர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறாரு, அழகை கொடுத்துருக்கிறாரு, நாங்கெல்லாம் கருங்குரங்கு மாதிரி இருக்கோம், இவ்வளவு நன்மையை செய்த கர்த்தர் எங்களெல்லாம் போட்டு இப்படி வதைக்கிறாரே. இல்லப்பா, அதுதான் தப்பு. யூதர்களுக்கும் அதே நியாயம் தான் செய்கிறாரு, கிரேக்கர்களுக்கும் அதே நியாயம் தான் செய்கிறாரு. எதை வச்சு சொல்றீங்க சார்? ரோமர் எடுத்துக்கிடுங்கன்னாரு. அந்த வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் எனக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கு. ரோமருக்கு நிருபம் 2வது அதிகாரம் 9-10 வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க. ரோமர் 2.
முன்பு யூதரிலும்
முன்பு யூதரிலும்
பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்கிற
பின்பு கிரேக்கரிலும் இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது? யூதன் முதல்ல பொல்லாங்கு செஞ்சாலும் கிரேக்கன் முதல்ல பொல்லாங்கு செய்தாலும்
எந்த மனுஷ ஆத்மாவுக்கும் உபத்திரவமும்
உபத்திரம் வரும். யூதனுக்கு நன்மை செய்யலைன்னா உபத்திரம் வரல, அவனை பாரபட்சமா விட்டுருதுன்னு சொன்னாரா? இல்ல. எந்த யூதன் முதல்ல நன்மை தீங்கு செஞ்சாலும் அவனுக்கு என்ன வரும்? எந்த யூதன் பொல்லாப்பு செஞ்சாலும். இந்த வசனத்தை நீங்க ரோமர்கள் நிருபம் நிறைய புரியாது நமக்கு. ஆனா கொஞ்சம் நீங்க சபையில கத்துறதை வெளிப்படுத்துறாரு, அதை புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப யூதன் பொல்லாப்பு செஞ்சாலும் பொல்லாப்பு முதல்ல யாருக்கு வரும்? யூதனுக்கு வரும். அப்ப யாரு? தேவன் பாரபட்சம். அதான் கடைசியில சொல்லப்பட்டிருக்கு, தேவன் பாரபட்சம் உள்ளவர் அல்ல, அவர் நியாயம் செய்கிறார். யூதனுக்கும் ஒரே நியாயம், பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம். அப்ப யூதன் பொல்லாப்பு செஞ்சாலும் முதல்ல அடி யாருக்கு விழுது?